அப்பொழுது அங்கு முதுகலைத்துறையை சார்ந்த ஒரு மாணவி அந்த உரையின் இறுதியில் அவர்கள் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். ஆனால் இந்த நூலை நான் ஒரு மணி நேரத்தில் அவர்களுக்கு புரியும்படி அவ்வளவு எளிதாக விளக்கி இருக்க முடியவில்லை. மதங்களை தாண்டி என்று சொல்லி இன்னும் நான் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டு வந்த பிறகு அந்த மாணவி கேட்டார், நீங்கள் மதங்களை தாண்டி என்று சொல்லிவிட்டு நீங்கள் கடவுளை பற்றியே நிறைய பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் கடவுள் இல்லை என்று நான் சொல்லவில்லை, மதங்களை தாண்டி என்றுதான் சொல்கிறேன். அதாவது அவளை சொல்லி குற்றமில்லை, ஏனென்றால் நமக்கு கடவுளை அறிமுகம் செய்வது மதங்கள் தான். மதத்தை வைத்துதான் கடவுளை அறிகிறோம். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள் மட்டும் கடவுளை அடக்கிவிட முடியாது. இப்பொழுது நான் ஒரு கிறிஸ்தவ துறவி, ஒரு சைவத்தை ஆய்வு செய்திருப்பதால் இங்கே சித்தாந்தங்கள், அந்த சித்தாந்தங்களுக்குரிய வரலாற்றை நான் கிறிஸ்தவத்தில் பார்க்கிறேன். இயேசு எந்த எங்கு பிறந்தார், அந்த வரலாறு கிறிஸ்தவத்தில் உள்ளது. ஆனால் அந்த போதனைகளுடைய சாராம்சம் சைவத்தில் உள்ளது. இவை அனைத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தமிழ் மறையாகிய பொதுமறை திருக்குறள். இந்த திருக்குறளானது அனைத்து சமயங்களின் சாராம்சங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அந்த திருக்குறளுடைய பாயிரத்தை பார்க்கும் பொழுதே சில வார்த்தைகளுக்கு கிறிஸ்தவத்தை அறியாமல் விளக்கம் சொல்ல முடியாது, சில வார்த்தைகளுக்கு சைவத்தை அறியாமல் விளக்கம் சொல்ல முடியாது, சிலவற்றிற்கு சமணத்தை அறியாமல் விளக்கம் சொல்ல முடியாது. அதனால்தான் ஒவ்வொருவரும் இந்த திருக்குறளானது கிறிஸ்தவ நூல், திருக்குறள் சைவ நூல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே இங்கு ஆய்ந்து கொஞ்சம் அந்த கருத்துக்களை உள்ளார்ந்து நோக்கும் பொழுதுதான் உண்மையை கண்டறிய முடியும். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் அறிவுக்கு வேலை கொடுத்து சிந்திப்பவர்களை விட உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து ஆர்ப்பரிப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு கருத்து வருது அப்படின்னு சொன்னா உணர்வு ரீதியா ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார்களே ஒழிய அறிவுக்கு வேலை கொடுத்து சிந்திக்கும் பொழுது, நான் கிறிஸ்தவர்களுக்கு இதை தான் சொல்றேன். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களை நான் பத்தாண்டுகளுக்கு மேலாக காணொலியில் கவனித்து வந்திருக்கிறேன். நேரடியாக பங்கேற்க இன்று எனக்கு வாய்ப்பு. ஆனால் அறிவுபூர்வமான இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது சுற்றுச்சூழல் சார்ந்து உயிர்கள் அனைத்திற்குமான ஒரு அரசியலை, ஒரு சித்தாந்தங்களை, கருத்தியலை அண்ணன் பேசுவதை நான் உற்று கவனித்து வந்திருக்கிறேன். அந்த தாக்கத்தின் அடிப்படையில் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு இளைஞர்கள் வரை அனைவருமே இந்த கருத்துக்களை உள்வாங்கி பேசி வருவதை நான் பார்த்திருக்கிறேன். இத்தகைய ஒரு அரசியல் இந்த ஒரே நாம் தமிழர் கூட்டங்களில் மட்டும்தான் அறிவு சார்ந்த விஷயங்கள் வளர்த்தப்பட்டது.
இதை நான் சொல்வதற்கு பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இன்று கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்கள் கூட இந்த கூட்டங்களுக்கு வருவதற்கு தயங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், எல்லாருமே ஒரு கடிவாளத்தை போட்டு அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி இங்கிட்டு அங்கிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சிந்திக்க தவறுகிறார்கள். இன்று துறவிகள் பெரும்பாலோர் இந்த மாதிரி தமிழ் தேசியத்தை குறித்த கருத்துக்களில் அவங்க இனிமே அப்டேட் ஆகலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு உண்மையிலே என்ன கருத்து வந்து மக்களுக்கு தேவையான ஒரு அரசியல், குறிப்பா எடுத்துக்கிட்டா கிறிஸ்தவர்கள் என்று சொல்வது இந்த நமக்கு இவங்க தான் சலுகைகள் தருகிறார்கள், நமக்கு பாதுகாப்பு இதுதான், லெஸ் ஈவில் இதுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது சென்ற மாதம் ஒரு போராட்டம் நடந்தது. அதில் கத்தோலிக்க துறவிகள் ஃபாதர்ஸ் பிஷப் அன்னைக்கு வர முடியலன்னு சொன்னாங்க. ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதில் என்னன்னு சொன்னா சிறுபான்மையினர் குழந்தைகளுக்கு அவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்பதனால் அவர்கள் ஒரு ஒரு சா ஒரு சாரார் வந்து பட்டியல் இனத்தில் இன்னும் சேர்க்கப்படவில்லை, அவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கவில்லை என்று போராட்டம் நடத்தினார்கள். அதுக்கு நானும் சென்றிருந்தேன். அங்கே போய் தான் அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ பேசினவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து இன்னும் வழங்கப்படவில்லை, எவ்வளோ காலம் போராட்டம்னா சுதந்திரம் வாங்கினதுல இருந்தே நமக்கு இது இன்னும் கிடைக்கல. அப்போ சுதந்திரம் வாங்கினதுல இருந்தே நமக்கு கிடைக்கலை என்று சொல்லி நாம் ஒரு சாராரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது இருக்கட்டும். ஆனால் நான் கேட்கிறேன், சலுகைகளை விட இன்றைக்கு மக்களுக்கு மாணவிகளுக்கு தேவை உரிமைகள். நான் இன்னைக்கு ஒரு கல்வி நிறுவனத்துல இருக்கிற துணை முதல்வராக கூட இருக்கிறேன். என்னிடம் மாணவிகள் வருகிறார்கள். கட்டணம் கட்ட முடியாத பொழுது கடைசி நேரத்தில் எக்ஸாம் இருக்குது, கட்டணம் கட்டல. எங்களுடைய நிறுவனத்தில் சிங்கிள் பேரண்ட், ஒரு தாய் அல்லது தந்தை மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வறுமை நிலை என்று சொன்னால் கட்டண குறைப்பு செய்கிறோம். அந்த நேரத்தில் என்னை அணுகி வருபவர்களை எல்லாம் நான் பேசுவேன். எனக்கு சிங்கிள் பேரண்ட் ஒருத்தர் தான் இருக்காங்கன்னு சொல்லி வருவாங்க. சரி, தனியாக கூப்பிட்டு அவர்களை இன்னும் நான் விசாரிப்பேன். அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா இல்லை. அப்பா என்ன ஆனாங்க, பிரிஞ்சுட்டாங்களா இல்லை இறந்துட்டாங்களா? இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து அப்பா இருக்காங்க, அப்பா இருந்தும் எனக்கு பயன் இல்லை, ஏன்னா அப்பா குடிக்கிறாங்க. அவர்கள் குடித்ததனால் எங்களுக்கு எதுவும் செய்வதில்லை, அவர்கள் உழைத்து அவர்கள் குடித்துட்டு அவங்க தான் இருக்காங்க. அப்போ உங்க அம்மா என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வீட்டுக்கு வந்தா சாப்பாடு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இன்று தந்தையர்கள் இருந்தும் பிள்ளைகள் நான் சிங்கிள் பேரண்ட், எனக்கு அப்பா அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க என்ற நிலைதான் இன்று நம்முடைய தமிழகத்தில் இருக்கிறது. நான் சொல்றேன், நேற்றைய தினம் கூட தந்தையர்களுடைய முயற்சியில் மது விலக்குக்காக முயற்சிகள்லாம் நடந்து ஏற்பாடுகள்லாம் நடந்தது. அரசை அரசே வந்து இன்று மதுவை கொடுக்கும் பொழுது நாம் அதனால் பெருமளவில் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த மதுவை எந்த அரசு ஒழிக்கிறதோ, இதுவரைக்கும் நம்ம இருந்துட்டோம், ஒழிக்கப்படவில்லை. எனவே அண்ணன் அவர்களை நாம் நம்புகிறோம். எதிர்காலத்தில் இந்த மது ஒழிக்கப்பட்டால் மாணவ செல்வங்களும் பெண்களும் பயனடைவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி அருள் சகோதரிக்கு நன்றி.